அவ்வளவு முட்டாள் இல்லை. டிராகன் கப்பலின் தலைவர் மோசமான மனநிலையுடன் கப்பல் தளத்தில் மேலும் கீழும் நடந்து அனைவருக்கும் கட்டளைகளை கத்தினார். கப்பல் புறப்பட வேண்டிய நேரம் கடந்துவிட்டது. ஆனாலும் சில சரக்குகள் கீழே வைக்கப்பட வேண்டியிருந்தது. தாமதங்கள் பணத்தை இழக்கச் செய்தன. மேலும் தலைவர் கப்பலின் ஒரு பகுதியின் உரிமையாளராக இருந்ததால் ஒரு தனி ரூபாய் கூட இழப்பது ஒரு பேரழிவாகும். இருப்பினும் சிங்கப்பூர் மற்றும் போர்னியோவிற்கான இந்த பயணம் நல்ல லாபத்தை ஈட்ட வேண்டும். மேலும் அவர் மலிவான விலையில் ஒரு குழுவினரை கையெழுத்திட முடிந்தது. அவர் பணியமர்த்திய மாலுமிகளில் ஒருவர் மவுங், ஒரு பலமான பர்மிய மலைப்பகுதி மனிதர். அவர் ஒரு எருது போல் பலமானவராக இருந்தார். ஆனால் மிகவும் எளிமையானவராக தோன்றினார். மவுங்கின் பேச்சு ஒரு தொடர்ச்சியான முணுமுணுப்புகளாக மட்டுமே இருந்தது. இந்த முட்டாள் மீது சில அபராதங்களை விதித்து தனது சொந்த பையை நிரப்புவது எளிது என்று தலைவர் புத்திசாலித்தனமாக நினைத்தார். ரங்கூனிலிருந்து சிங்கப்பூருக்கான பயணம் எந்த சம்பவமும் இன்றி கடந்தது. இருப்பினும் எளிதாக பழகும் மவுங் எப்போதும் குழுவினரின் கேலிகளுக்கு ஆளானார். ஆனால் அவர் எல்லாவற்றையும் தனது அமைதியான நல்ல நகைச்சுவையுடன் ஏற்றுக்கொண்டு வெறும் முணுமுணுத்தார். கப்பல் சிங்கப்பூரில் நங்கூரமிட்டபோது கப்பலில் இருந்த மோசமான உணவின் தெளிவான நினைவுகளுடன் மவுங் நேராக ஒரு உணவு ஸ்டாலுக்குச் சென்று விரைவில் கப்பல் துறையில் அமர்ந்துதான் வாங்கியவற்றை சுவைக்கத் தொடங்கினார். அவர் பல வாய் உணவு எடுப்பதற்கு முன் அவருக்கு ஒரு துணை கிடைத்துள்ளார் என்பதை மவுங் கண்டுபிடித்தார். அவரது காலடியில் ஒரு சிறிய நாய்க்குட்டி கெஞ்சும் கண்களுடன் அமர்ந்து சாப்பிட ஏதாவது கேட்கிறது. அனைத்து விலங்குகளையும் நேசிக்கும் மவுங் விரைவில் தனது உணவை நாய்க்குட்டியுடன் பகிர்ந்து கொண்டார். அது மிகுந்த மகிழ்ச்சியுடன் எல்லாவற்றையும் விழுங்கியது. கப்பலுக்கு திரும்ப வேண்டிய நேரம் வந்தபோது மவுங் நாய்க்குட்டியை விரட்ட முயன்றார். ஆனால் அந்த சிறிய நாய் இப்போது ஒரு நண்பரை கண்டுபிடித்துவிட்டது. அவரை பிரிந்து செல்ல அதற்கு விருப்பமில்லை. முடிவில் மவுங் நாய்க்குட்டியை ரங்கூனுக்கு திரும்ப அழைத்துச் செல்வது ஒரு நல்ல யோசனை என்று நினைத்தார். ஏனெனில் அது தனது சகோதரிக்கு ஒரு நல்ல துணையாக இருக்கும். நாய்க்குட்டியை தன் கையின் அடியில் வைத்துக்கொண்டு கப்பலில் நடந்து வந்த மவுங் தலைவரை அணுகி சிறிய நாயை கப்பலில் வைத்திருக்க அனுமதி கேட்டார். அது பரவாயில்லை என்று தலைவர் கூறினார். கப்பல் துறையில் நிறைய குப்பைகள் உள்ளன. அதிலிருந்து நீ அதற்கு ஒரு கூண்டை உருவாக்கலாம். மேலும் சமையல்காரர் அந்த சின்ன பிச்சைக்காரனுக்கு சில உணவை கொடுப்பார். கப்பல் இறுதியாக ரங்கூனுக்கு திரும்பிய போது மாலுமிகள் தங்கள் ஊதியத்தை பெற வரிசையில் நின்றனர். தலைவர் பணத்தை பிரிய மனமில்லாதது போல் கொடுத்தார். மவுங் தன் பணத்தை பெற முன்னேறிய போது தலைவர் தலையை அசைத்தார். உனக்கு தர எதுவும் இல்லை என்று நான் அஞ்சுகிறேன் என்றார் அவர். உன் சம்பளம் 80 ரூபாய். ஆனால் உன் நாய் சாப்பிட்ட உணவுக்காக அதைவிட அதிகமாக எனக்கு செலவாகிவிட்டது. தலைவரை உன்னிப்பாக பார்த்த மவுங் வெறுமனே முணுமுணுத்து சிறிய நாய்க்குட்டி தன் பின்னால் துள்ளி ஓட கப்பலிலிருந்து இறங்கி நடந்து சென்றார். 2 வாரங்களுக்குப் பிறகு கப்பல் மீண்டும் புறப்படவிருந்தது. மவுங் மீண்டும் கையெழுத்திட்டதைக் கண்டு தலைவர் ஆச்சரியப்பட்டார். என்ன ஒரு முட்டாள் என்று அவர் நினைத்தார். அவனது சம்பளத்தை அவனுக்குக் கிடைக்காமல் செய்ய நான் விரைவில் ஒரு வழியை யோசிப்பேன்.
இந்த பயணத்தில் மவுங் ஒரு வேலைப்பாடுள்ள சிறிய வாளை அணிந்திருந்ததை அனைவரும் கவனித்தனர். அவருக்கு ஏன் ஒரு வாள் தேவை என்று கேட்டபோது மவுங் வெறுமனே சிரித்துவிட்டு இது பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு மாய வாள் என்று முணுமுணுத்தார். ஒரு வாளால் பணம் சம்பாதிக்க முடியும் என்ற அபத்தமான ஆலோசனையை கேட்டு குழுவினர் சிரித்தனர். ஆனால் இது ஒரு ஜோடி வாட்களில் ஒன்று என்றும் மற்ற வாள் மவுங்கின் லாக்கரில் பத்திரமாக மறைத்து வைக்கப்பட்டுள்ளது என்றும் அவர்களுக்கு தெரியாது. சில மாலைகளுக்குப் பிறகு மவுங் கப்பலின் தண்டவாளத்தில் நின்று தனது வாளின் கத்தியை கூர்மைப்படுத்துவதில் பிஸியாக இருந்தார். இது குழுவின் மற்ற உறுப்பினர்களுக்கு மிகவும் வேடிக்கையாக இருந்தது. திடீரென்று வாள் மவுங்கின் கையிலிருந்து நழுவி தண்ணீரில் விழுந்தது. தொந்தரவு என்று அவர் கத்தினார். நாளை காலை நான் குதித்து அதை எடுத்துக்கொள்வேன். அருகில் இருந்த தலைவர் சத்தமாக சிரிக்கத் தொடங்கினார். நீ என்ன ஒரு முட்டாள் என்று அவர் கூச்சலிட்டார். நாளை காலைக்குள் கப்பல் பல மைல்கள் தொலைவில் சென்றுவிடும். மவுங் தலைவரை உன்னிப்பாக பார்த்தார். நாளை அதிகாலையில் நான் பக்கவாட்டில் குதித்து என் வாளை மீட்டெடுப்பேன் என்று உன்னிடம் 100 ரூபாய் பந்தயம் கட்டுகிறேன். இவ்வளவு எளிதான பணம் கிடைக்கும் என்ற எண்ணத்தில் தலைவர் வியப்படைந்தார். பந்தயம் கட்டுகிறேன் என்று அவர் கத்தினார். நாளை அதிகாலையில் நீ உன் வாளை திரும்பப் பெறுவதைப் பார்க்க நாங்கள் அனைவரும் இங்கே இருப்போம். மேலும் உன் 100 ரூபாயைப் பெற நான் தயாராக இருப்பேன். அடுத்த நாள் அதிகாலையில் மவுங் கப்பல் தளத்திற்கு வந்தார். மற்றொரு வாளை தன் உடைகளுக்குள் கவனமாக மறைத்து வைத்திருந்தார். மேலும் கேலி செய்யும் குழுவினரை பார்க்காமல் மவுங் கடலுக்குள் குதித்தார். ஒரு நிமிடம் மெதுவாக கடந்தது. பிறகு 2 நிமிடங்கள். எல்லோரும் பக்கவாட்டில் குனிந்து பார்த்தனர். பின்னர் அனைவருக்கும் ஆச்சரியமளிக்கும் வகையில் மவுங்கின் தலைநீரின் மேற்பரப்பில் வெளிப்பட்டது. மேலும் அவரது வாயில் வாள் உறுதியாக பிடிக்கப்பட்டிருந்தது. மவுங் கப்பலில் ஏறியபோது மற்ற மாலுமிகள் தங்கள் கண்கள் பிதுங்க வாளை பார்த்து தலைவரிடம் திரும்பி மெதுவாக, இது அதே வாள். இப்போது நீங்கள் மவுங்கிற்கு 100 ரூபாய் கொடுக்க வேண்டும் என்றனர். தலைவர் ஒரு வார்த்தை கூட பேச முடியாமல் திகைத்து நின்றார். தான் ஏமாற்றப்பட்டதை அவர் அறிவார். ஆனால் எப்படி? உள்ளுக்குள் முனகிய தலைவர் தன் சட்டைப்பையில் கையை வைத்து தன் விலைமதிப்பற்ற பணத்திலிருந்து 100 ரூபாயை மெதுவாக எண்ணி கோபமான பார்வையுடன் மவுங்கிடம் கிட்டத்தட்ட வீசினார். இப்போது என் நாய்க்கு ஒரு அழகான சிவப்பு கழுத்துப்பட்டை கிடைக்கும் என்று மவுங் தன் பணத்தை பத்திரமாக வைத்துக் கொள்ளும்போது நகைச்சுவையாகச் சிரித்தார்.